Batticaloa மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் MLAM Hezbollah கானா நாட்டில் வைத்து ஏமாற்றப்பட்டதாக நேற்றைய தினம் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன. இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது ஹிஸ்புல்லா போலி தங்க ஒப்பந்தத்தில் $2 மில்லியன் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக கானா நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. ஹிஸ்புல்லா வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் மோசடிக்கு ஏற்பாடு செய்ததாக குற்றஞ்சாட்டப்பட்ட 11 சந்தேக நபர்களுக்கு கானா நாட்டின் அக்ரா வட்டார நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளதாகவும் அந்த செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருந்தன. தங்கத்தை வழங்குவதாக உறுதியளித்து பணத்தை பெற்றுக்கொண்டு அதனை வழங்க தவறியுள்ளதாக அவர்கள் மீது குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. இந்த செய்தி நேற்றைய தினம் பல்வேறு ஊடகங்களிலும் வெளிவந்து அதிர்ச்சியை ஏற்படுத்திக் கொண்டிருந்த நிலையில் இன்றைய தினம் அந்த செய்திக்கு ஹிஸ்புல்லாவின் ஊடகப் பிரிவு மறுப்பு தெரிவித்து ஒரு ஊடக அறிவிப்பினை வெளியிட்டிருந்தது. அந்த ஊடக அறிக்கையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா வியாபார நோக்கத்திற்காக சவுதி அரேபியாவைச் சேர்ந்த தனது நண்பர்களுடன் கானா நாட்டிற்கு சென்றிருந்தார் என்றும், அங்கே சிலர் மோசடி செய்ய முயன்றதை அறிந்த ஹிஸ்புல்லா உடனடியாக அது குறித்து காவல்துறையில் முறைப்பாடு செய்தார் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து அவரை ஏமாற்ற முயன்ற 11 பேரையும் காவல்துறையினர் கைது செய்தார்கள் என்பதுடன் அந்த சம்பவம் தவிர ஹிஸ்புல்லாவுக்கும் அந்த மோசடி விவகாரத்திற்கும் வேறு எந்த தொடர்பும் இல்லை என்றும் அவரது ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த இடத்தில் ஹிஸ்புல்லாவின் இந்த மறுப்பு அறிக்கையை படிக்கின்ற பொழுது எமக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்களையும் அந்த சந்தேகங்களின் அடிப்படையிலான சில கேள்விகளையும் ஹிஸ்புல்லாவை நோக்கி எழுப்பியாக வேண்டிய ஒரு கடமை ஒரு ஊடகமாக எமக்கு இருக்கின்றது. அவை பற்றி ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலாவது, கானா ஊடகங்களின் செய்திகள், ஹிஸ்புல்லாவின் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள மறுப்பறிக்கை இவற்றினை அடிப்படையாக கொண்டு பார்க்கின்ற போது $2 மில்லியன் மோசடி இடம்பெற்றிருக்கின்றது என்பது உறுதிப்படுத்தப்படுகின்றது. இரண்டாவது, அந்த மோசடி இடம்பெற்ற இடத்தில் ஹிஸ்புல்லா இருந்திருக்கின்றார் என்பதும் உறுதிப்படுத்தப்படுகின்றது. மூன்றாவது, நடைபெற்ற அந்த மோசடிக்கு எதிராக ஹிஸ்புல்லாவே கானா நாட்டின் காவல்துறையிடம் முறைப்பாடு செய்திருக்கின்றார் என்பதும் நிரூபணமாகி இருக்கின்றது. இந்த பின்னணியில் ஹிஸ்புல்லாவை நோக்கி சில கேள்விகளை இந்த இடத்தில் நாம் எழுப்பியாக வேண்டியிருக்கின்றது.
நீங்கள் வியாபார நோக்கத்திற்காக சவுதி அரேபிய வர்த்தகர்களுடன் இணைந்து கானா நாட்டிற்கு சென்றதாக உங்களது ஊடகப் பிரிவு வெளியிட்டிருந்த மறுப்பறிக்கையில் கூறப்பட்டிருந்ததே, அந்த அரேபிய வர்த்தகர்கள் யார்? அந்த அரேபிய வர்த்தகர்கள் சாதாரண வர்த்தகர்கள் தானா, அல்லது அல்-கைதா, ISIS போன்ற பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு நிதி வழங்குகின்ற வர்த்தகர்களா? உங்களுடன் இணைந்து கானா சென்ற அந்த அரேபிய வர்த்தகர்கள் செய்த வியாபாரம் எப்படிப்பட்ட வியாபாரம்? நீதியான வியாபாரம் தானா, அல்லது நீதிக்கு புறம்பான வியாபாரமா? அந்த அரேபிய வர்த்தகர்கள் மேற்கொண்ட வியாபாரத்திற்கும் உங்களுக்கும் இடையில் ஏதாவது தொடர்புகள் இருக்கின்றனவா? அரேபிய வர்த்தகர்கள் கானாவில் வியாபாரம் செய்கின்ற போது ஏமாற்றப்பட்டார்கள் என்றால், ஏமாற்றப்பட்ட அந்த அரேபிய வர்த்தகர்கள் தானே அந்த முறைப்பாட்டை செய்திருக்க வேண்டும். நீங்கள் எதற்காக அந்த முறைப்பாட்டை அங்கு செய்திருந்தீர்கள்? நீங்கள் சம்பந்தப்படாத ஒரு சம்பவம் தொடர்பான முறைப்பாட்டை நீங்கள் வழங்கினால் அந்த முறைப்பாட்டை கானாவின் காவல்துறை எப்படி ஏற்றுக்கொள்ளும்? கானா ஊடகங்கள் வெளியிட்டு வருகின்ற செய்திகளையும் உங்கள் ஊடகப் பிரிவு வெளியிட்டு வருகின்ற மறுப்பறிக்கையையும் பார்க்கின்ற போது இயல்பாகவே எழுகின்ற கேள்விகள்தான் இவைகள். ஹிஸ்புல்லா என்கின்ற மனிதரை பொறுத்தவரை அவரது அரசியல் வாழ்க்கை முழுவதிலுமே அவர் சர்ச்சைக்குரிய ஒரு மனிதராகத்தான் தொடர்ந்து இருந்து வருகின்றார். அவர் பேசுகின்ற விடயங்களாகட்டும், அவரது நடவடிக்கைகளாகட்டும் தொடர்ந்து சர்ச்சைக்குரிய, இனங்களுக்கிடையே சர்ச்சைகளை ஏற்படுத்துகின்ற, விரோதத்திற்கு வித்திடுகின்ற விடயங்களாகவே தொடர்ந்து இருந்து வருகின்றன. 1990ஆம் ஆண்டுகளில் முஸ்லிம் இளைஞர்களுக்கு தானே ஆயுதங்களை வழங்கி அவர்களுடன் இணைந்து களமுனைகளுக்கு சென்று தமிழர் தரப்புகளுக்கு எதிராக சண்டையிட்டதாக அவர் ஒப்புக்கொண்டு பேசிய விடயம் 2015ஆம் ஆண்டளவில் எமது ஊடகங்களில் வெளியாகி பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது.
நான் நூற்றுக்கணக்கான ஆயுதங்களை கொடுத்து காவலரங்களில் நின்று முஸ்லீம்கள் ஒவ்வொரு மிராவோடை மாஞ்சோலை கிராமங்களில் அவ்வளவு காவலரங்களை நான் நின்று அமைத்தவன். அங்கிருக்கின்ற ஒவ்வொரு அப்போது இருந்த மாகாண சபை உறுப்பினர் கௌரவ SLM Hanifa அவர்களுக்கு மற்றும் அங்குள்ள கிராமத்தினர் தெரியும். மாஞ்சோலை கிராமத்திலே, மீராவோடை கிராமத்திலே, எல்லைகளிலே ஒவ்வொரு கருவாக்கணி அந்த பிரதேசங்களிலே நான் நின்று இரவு பகலாக நின்று தங்கி இருந்து அந்த காவலரங்களை நாங்கள் அமைத்தோம்.
ஓட்டை மாவடியில் இந்துக்களின் மயானத்தை தனது அதிகாரங்களை பாவித்து கைப்பற்றி அங்கு முஸ்லிம்களுக்கான அரசு அலுவலகத்தை கட்டியதாக அவர் வெளியிட்ட கருத்தும் தமிழ் முஸ்லிம் உறவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது.
அமைத்து தான் அதுவும் நான் தான் கட்டினேன். அதுவும் ஒரு கோயில் காணி. இவ்வளவு பிரச்சனை இருந்தது. இன்று அதில் கோயில் கட்டப்பட்டிருந்தால் ஓட்டமாடி நகரத்தில் கோயில் இருந்திருக்கும். அதை மறந்துவிடக்கூடாது. நான் அதிலே கோயில் இருந்த காணி அது. இவ்வளவு பிரச்சனை இருந்தது. அப்போது இருந்த எம்பிக்கள் துரைராஜசிங்கம் மிக கடுமையாக எதிர்த்து வாதாடினார். மிக கடுமையான நான் மாவட்ட அபிவிருத்தி கொடுத்தார் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தித்தான் அந்த காணியை நான் பொறுப்பேற்றேன். பொறுப்பேற்று பிரதேசம் கொடுத்து ஓட்டமாவடி பள்ளிவாசலை கொடுத்து அதிலே நாங்கள் ஒரு மார்க்கெட்டை கட்டினோம். நான் தான்
ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இலங்கையில் இடம்பெற்ற போது அந்த தாக்குதலின் சூத்திரதாரி என்று கூறப்படுகின்ற சஹரானுடன் ஹிஸ்புல்லா கைகுலுக்குகின்ற புகைப்படம் வெளியாகி இலங்கை முழுவதும் மிகுந்த சர்ச்சையாகி இருந்தது. பல்வேறு விசாரணைகளையும் ஹிஸ்புல்லா எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இலங்கையின் ஒரு பிரதேசத்தை ஹிஸ்புல்லா முழுவதுமாகவே அரபுமயப்படுத்த முயன்றார் என்ற குற்றச்சாட்டை ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்ட ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற விசாரணைக்குழு முன்வைத்திருந்ததையும் இந்த இடத்தில் சுட்டி காண்பிக்க விரும்புகின்றேன்.
Name boards that are in Arabic.
You know, there was no law command not to use Arabic.
இலங்கையில் இரத்த ஆறு ஓடுமென்று ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் வைத்த Hezbollah பகிரங்க எச்சரிக்கையை விடுத்து Easter குண்டு தாக்குதல் சம்பவம் போன்ற ஒன்றை முன்குறித்திருந்ததையும் இந்த இடத்தில் சுட்டி காண்பிக்க விரும்புகின்றேன்.
There's no initiative. Affect the tourism, and especially, especially Arab. Normally, last Arab, normally July in that
ஆக Hezbollah என்பவர் இலங்கை அரசியல் அரங்கில் ஒரு சர்ச்சைகளின் நாயகனாகவே தொடர்ந்து வலம் வந்த வண்ணம் இருக்கின்றார்.
I large population were discussing The next he said the
Hezbollah என்கின்ற பெயர் எங்காவது உச்சரிக்கப்பட்டுவிட்டால் உடனடியாகவே அந்த விடயத்தின் பின்னணியை சந்தேகமாக பார்க்கின்றதான ஒரு போக்கே இலங்கையில் தொடர்ந்து இருந்து வருகின்றது.
silent. Said they therefore the plant died. Proposed that date palms be planted.
Hezbollah நல்லவரா கெட்டவரா என்கின்ற வாத பிரதிவாதங்கள் தொடர்ச்சியாகவே இலங்கையின் மூவின மக்கள் மத்தியிலும் இருந்து வருகின்றன.
I was under the impression that date palm plants I was There is nothing special about date palm trees. Date palm.
இப்படிப்பட்ட பின்னணியில்தான் தற்பொழுது வெளிவந்துள்ள கானா தங்க மோசடி விவகாரத்தையும் நாங்கள் அணுக வேண்டியிருக்கின்றது. நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு முன்னதாக இரண்டு விடயங்களை அரசாங்கத்திற்கு, குறிப்பாக ஸ்ரீலங்காவின் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சுட்டிக் காண்பிக்க விரும்புகின்றோம். முதலாவது, 2009ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 5ஆம் திகதி இடம்பெற்ற ஒரு சம்பவம். அன்றைய தினம் காத்தான்குடி மட்டக்களப்பு பிரதேசங்களில் இயங்கி வந்த முஸ்லிம் ஜிஹாத் ஆயுத குழுக்கள் தங்களிடம் இருந்த ஆயுதங்களை ஸ்ரீலங்கா படையினரிடம் ஒப்படைத்திருந்தார்கள். அதுவும் நவீன இயந்திர துப்பாக்கிகள், குண்டுகள் என்று ஏராளமான ஆயுதங்களை அவர்கள் காத்தான்குடி பள்ளிவாசலில் வைத்து ஸ்ரீலங்கா படையினரிடம் ஒப்படைத்திருந்தார்கள். அந்த ஆயுத ஒப்படைப்பில் பிரதானமாக அங்கம் வகித்தது மாத்திரமல்ல, அந்த ஆயுத ஒப்படைப்பு தொடர்பாக முஸ்லிம்கள் தரப்பு சார்பாக உத்தியோகபூர்வமான உரை நிகழ்த்தியிருந்தவர் இந்த ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா தனது உரையின் போது முஸ்லிம் இளைஞர்களிடம் ஆயுதங்கள் இருப்பதாக தென்னிலங்கை ஊடகங்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த போது தான் அதனை மறுக்கவில்லை என்பதுடன் முஸ்லிம்களிடம் ஆயுதங்கள் இருந்தது தனக்கு நன்றாக தெரியும் என்றும் கூறியிருந்தார்.
ඇත්ත වශයෙන්ම අවුරුදු 20ක් 25ක් හැම පත්‍රයවල ලියනවා මුස්ලිම් ජනතාව අතරත් අවි ආයුධ තියෙනවා කියලා හැම සිංහල ඉංග්‍රීසි පත්‍රයේ ලියනවා. මම කවදාවත් කිව්වේ නෑ අපිට අවි ආයුධ තියන්නේ නෑ කියලා මම කිව්වේ නෑ. මම හැමදාමත් කියනවා අපිට අවි ආයුධ තියෙනවා.
அதாவது முஸ்லிம் இளைஞர்கள் 20 வருடங்களாக ஆயுதங்கள் வைத்திருந்தது தனக்கு நன்றாக தெரியும் என்று ஹிஸ்புல்லா பகிரங்கமாக அன்றைய தினம் ஒப்புக்கொண்டிருந்தார். நீதிக்கு புறம்பாக நடந்த பல்வேறு விடயங்கள் பற்றிய குற்றச்சாட்டுக்கள் தொடர்பாக இன்று விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்ற ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் நாங்கள் கோருவது இதனைத்தான். 20 வருடங்களாக ஹிஸ்புல்லாவின் கண் பார்வையில் ஆயுதங்களை வைத்திருந்து செயற்பட்ட முஸ்லிம் ஆயுத குழுக்கள் அந்த ஆயுதங்களை வைத்து எப்படியான காரியங்களை செய்திருந்தார்கள்? யாருக்கு எதிராக அந்த ஆயுதங்களை பாவித்திருந்தார்கள்? யார் யாரை அந்த ஆயுதங்களை கொண்டு படுகொலை செய்தார்கள்? ஹிஸ்புல்லாவின் கண்காணிப்பில் காத்தான்குடியில் செயற்பட்டு வந்த ஜிஹாத் ஆயுத குழுக்களுக்கான ஆயுத பயிற்சிகளை யார் வழங்கினார்கள்? அந்த ஆயுத பயிற்சிகள் இலங்கையில் நடைபெற்றனவா அல்லது ஏதாவது அரபு நாடொன்றில் வைத்து வழங்கப்பட்டனவா? ஹிஸ்புல்லா அறிய அந்த காலகட்டத்தில் அத்தனை தொகை ஆயுதங்களை வைத்தபடி நடமாடித்திருந்தவர்கள் தற்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? தென்னிலங்கையில் படுகொலைகளை செய்து தெரியும் பாதாள உலக குழுக்களுக்கும் ஹிஸ்புல்லா அறிய அப்பொழுது செயற்பட்ட அந்த ஆயுத குழு உறுப்பினர்களுக்கும் இடையில் ஏதாவது தொடர்புகள் இருக்கின்றனவா? 20 வருடங்களாக ஆயுதங்களை சுமந்தபடி செயற்பட்ட அந்த இளைஞர்களுக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் சரியானபடி புனர்வாழ்வு அளிக்கப்பட்டதா? ஆயுதங்களை சுமந்தபடி அழிவுகளை ஏற்படுத்தி கொண்டு நடமாடியவர்கள் எந்தவித புனர்வாழ்வும் இல்லாமல், ஒரு ட்ரோமா கவுன்சிலிங் கூட இல்லாமல் மக்கள் மத்தியில் தொடர்ந்து நடமாட அனுமதிப்பது இலங்கையின் இறைமைக்கு ஆபத்தான ஒரு காரியம் இல்லையா? இவைகள் பற்றிய நீதியான விசாரணைகளை ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு பிரிவு மேற்கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறையில் இருந்த அந்த காலகட்டத்தில் பயங்கர ஆயுதங்களை தனதாக வைத்திருந்த பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்ட அந்த பயங்கரவாதிகள் பற்றிய தகவல்களை ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படையினரிடம் வழங்க தவறிய குற்றத்தின் பெயரில் ஹிஸ்புல்லா விசாரிக்கப்பட வேண்டும். பயங்கரவாத தடை சட்டத்தின் 5வது பிரிவின் கீழ் அவருக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். இரண்டாவது விடயம், ஹிஸ்புல்லா 2022 மற்றும் 2023 ஆண்டு கால பகுதிகளில் இலங்கையில் இருக்கவில்லை என்று கூறப்படுகின்றது. அவரை சார்ந்தவர்கள் அதனை உறுதியும் படுத்துகின்றார்கள்.
கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலகட்டத்தில் முஸ்லிம் வாக்குகளை பெறும் நோக்கத்தோடு ரணிலினால் பாதுகாப்பு உத்தரவாதம் வழங்கப்பட்டு இலங்கைக்கு மீண்டும் அழைத்து வரப்படும் வரையில் ஹிஸ்புல்லா வேறு ஏதோ ஒரு நாட்டில்தான் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்ததாக கூறப்படுகின்றது. இந்த செய்தி உண்மையானால் குறிப்பிட்ட இந்த 2.5 ஆண்டு காலப்பகுதியில் ஹிஸ்புல்லா எந்த நாட்டில் தங்கியிருந்தார் என்பது பற்றிய ஒரு விசாரணையை ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்கொள்ள வேண்டும். அந்த காலப்பகுதியில் எந்தெந்த நாடுகளுக்கு அவர் பயணங்களை மேற்கொண்டார் என்றும் விசாரிக்கப்பட வேண்டும். ஹிஸ்புல்லா வெளிநாடுகளில் தங்கியிருந்த காலப்பகுதியில் அவர் மேற்கொண்ட வியாபாரங்கள் என்ன? அவை சட்ட ரீதியான வியாபாரங்கள் தானா அல்லது சட்டவிரோத வியாபாரங்களா என்பது பற்றி விசாரிக்கப்பட வேண்டும். அவர் வெளிநாடுகளில் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்த காலப்பகுதியில் ஏதாவது பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்புகளை வைத்திருந்தாரா என்பது பற்றிய விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் போன்று மற்றொரு தாக்குதல் இலங்கையில் நடைபெற்று மறுபடியும் இலங்கையில் இரத்த ஆறு ஓடுவதற்கு முன்னதாக இதுபோன்று இலங்கை பிரஜைகள் வெளிநாடுகளில் மேற்கொண்டு வருகின்ற செயற்பாடுகள் தொடர்பான விசாரணைகளை அரசாங்கம் செய்து முடிக்க வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியினூடாக கோரிக்கை முன்வைக்கின்றோம்.